என்னோட ஒய்ஃப் சொல்லுவாங்க நீ அரசியல் பேசுகிறது சினிமாவில் பேசு இது பண்ணு எழுது தான் ஓகே பட் ஆனால் அரசியல்வாதி மாதிரி யோசிக்கிறாத அப்படிம்பாங்க அரசியல்வாதி மாதிரி யோசித்து எதாவது மேடையில் கைப்பற்றியிடாத மேடையில் பேசிடாத அந்த அரசியல்வாதி தன்மை வந்துடுச்சு அப்படின்னா உங்களால் சினிமாவுக்குள்ளே கேட்டி விட்டு நீ இழந்துடுவ அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க உன்னோட உனக்குள்ளே இருக்கிற வாழ்க்கை இந்த வாழ்க்கைக்குள்ள அரசியல் இருக்குது அந்த அரசியல் உன்னோட கலைத்தன்மையை கலை ஒரு ஆங்காரம் இருக்க அந்த ஆங்காரத்துக்கு ஒன்று வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஆனால் அரசியல்வாதிக்கிட்ட அந்த ஆங்காரம் இருக்குமான்னு தெரியாது ஏன்னா அது ஒரு மேடை அது மக்களை மெயின் ஸ்ட்ரீம் மக்களை நோக்கி கவரக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மக்களை கவரக்கூடிய மட்டும்தான் கிடையாது மெயின் ஸ்ட்ரீம் மக்களை தனக்கா தனக்கான ஆட்களாகவே மாற்றக்கூடிய அரசியல்வாதி பாயிண்ட் ஆஃப்ட் தனக்கான மக்களாக மாற்றக்கூடியது கிடையாது கலை இந்த மக்களை சமூகத்துக்கான மக்களாக மாற்றக்கூடியது தான் கலை அப்போ அரசியல்வாதியாக மாறினா சினிமா போயிடுங்கும் போது ஒரு அரசியல்வாதியாக வந்து பத்து படம் பண்ணியிருக்காரு இந்த பத்து படமும் நல்ல நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு அவர் சொன்ன லிஸ்ட்டை நான் தான் கேட்டேன் அரசியலை ஒதுக்கிட்டு சினிமா பேசுன்னு சொல்லி பழகுறாங்கல்ல அது ரொம்ப பயமாக இருக்கு ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் சினிமாவில் முடிச்சக்கப்ப எல்லாம் அரசியல் தான் போவாங்க ஆனால் இப்போ தொடக்கத்தை நம்ம எது தலைவா அரசியல் மட்டும் வேணாம் தலைவா அப்படி அவங்க பேசும்போது எங்க ஆச்சரியமா இருக்கும் அப்படி பேசின ஆட்கள் எல்லாருமே இங்கே அரசியல் தான் போறாங்க அப்போ அரசியல் இல்லாமல் எங்க வாழ்க்கை இல்லைன்னு நமக்கு நல்லாவே தெரியும் அப்போது இந்த சினிமாக்குள்ள பேசும்போது மட்டும் கொஞ்சம் அப்படியே கிடனா இருந்து பேசுவாங்க நாம நம்ம படுத்து எந்திரிச்சு போன இடத்துல பக்கத்துல ஒன்று நடந்துருப்போம் நம்ம பில் கெட்ட கவுண்டரில் நின்றுருப்போம் அந்த கவுண்டருக்கு ஒரு கதை நமக்கு தெரியாது நம்ம ஒரு டாக்ஸியில் டிராவல் பண்ணியிருப்போம் அந்த டேக்ஸிக்குள்ள ஒரு பயங்கரமான கதை இருக்கும் நமக்கு தெரியாது நம்ம இப்படி அங்கங்கே அங்கங்கே வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டே இருக்கோம் அந்த நம்ம நடந்து உட்கார்ந்து தூங்கி சிரித்த அல்லது தவிச்ச அந்த இடத்துக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு கதை இருக்கணும் ஹியூமன் வேல்யூவோட ஒரு கதை இருக்கும் அந்த கதையை சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் டிஎன்ஏ வந்திருக்கு நாம் வந்து நம்பி போகக்கூடிய ஹாஸ்பிட்டல் நாம் நம்பி பேசக்கூடிய டாக்டர்ஸ் நாம் நம்பி விரும்பக்கூடிய நம்மளோட துணைகள் நம்மளோட உத உறவினர்கள் நம்மளோட காவல் அதிகாரிகள் இவங்க எல்லாத்துக்குள்ளேயும் கூடக்கூடிய கதையை வந்து அதை சென்டர் பாயிண்ட் பண்ணி அதுக்குள்ளே வேல்யூஸை கிரியேட் பண்ணி அந்த இந்த இது நடந்தால் என்ன ஆகணும்ன்ட்டுருக்குல இப்படியாப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இப்படியாப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க இவ்வளோ நம்ம எவ்வளோ ஹியூமனுக்கு வேல்யூ கொடுக்குறோமோ அதே மாதிரி ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் கிரியேட் பண்ணுறக்கூடிய அந்த நாசக்கார உலகம் இருக்குல்ல அந்த நாசக்கார உலகத்துக்குள்ளே நாம எப்படி வாழ் நாம் அது தெரியாமல் அதுக்குள்ளே எப்படி பின்னி பிணைஞ்சு கிடக்கும் அப்படிங்கிற வெளிச்சத்தை வந்து அப்படிங்கிற ஒரு பயத்தையும் அப்படிங்கிற ஒரு கவனத்தையும் சொல்லக்கூடிய படமாக டிஎன்ஏ வந்திருக்கு நிச்சயமாக இந்த படம் வந்து அதர்வா ப்ரோ அதர்வா ப்ரோ சொல்லி ஆகணும் அவங்க ஞாபகம்னு தெரில பெரிய முதல் கதை கதை சொன்ன முதல் ஹீரோ தான் ஷாக்காக்கா அப்படிதான் இருக்கும் வந்து பகலேசி பார்த்து முடிச்சுட்டு தரையமால் கதை எழுதி முடிச்ச உடனே இது யார்கிட்ட போகலாம் ஹீரோ அப்படிங்கிறது நான் முரளி சாரோட பயங்கமான ஃபேன் இதையுமே இதையுமே இன்னும் பாட்டு பாடி அழுத நமக்காக அழுத ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லி ஏன்னா சைடு லவ் அதிகமாக பண்ண தலைவர் ஓகேங்களா அது ஒன் சைடு லவ் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம் சைடு லவ்னா சொல்லி அது ஏற்றுக்கொள்ளாத காதல் ஒன் சைடு லவ் கிடையாது சொல்லவே எனக்கு நீ சொல்லணும் அவசியம் கிடையாது எனக்கு உனக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு நமக்கு கெத்த கொடுத்தது முரளி சார் தான் அவரு அவர் ஒரு பையன் ஹீரோ ஆயிட்டாருன்னு சொன்ன உடனே நான் பானா காத்தாடி வந்த உடனே ஒரு இயல்பு மாலுக்குள்ளே வச்சு யோசித்த ஹீரோ நீங்கள் தான் ஏன்னா மொழிசார் பையன் நம்மளை மைதா பாப்புல இருக்கு பாப்பில் நம்மள மைதா இந்த கதைக்கு பயங்கரமாக ஆக்டா ஆக்டாவா அப்படின்னு சொல்லி பீட் பண்ணலாம் செஞ்சேன் கதை சொன்னேன் பட் ஏதோ ஒரு அவரோட பிஸி ஷெடியூலில் அந்த கதை கிளிக் ஆகல சொன்னால் நம்ம மாட்டேங்க ரொம்ப ஃபீல் பண்ண அன்னைக்கு மொழிசார் பையன் ஒத்துக்கதான் கதை பண்ணலையே இப்ப ஆக வச்சு தான் படத்தை பண்ணுறது ஏன் ஹீரோட்ட போயிடலாமா அப்படி வேற ஹீரோ மொலிஷாக பையனே ஒத்துக்கல இந்த கதையை நம்மளை பார்த்து நம்ம இப்போ இப்பவுமே இப்படிதான் இருக்கும் அப்போ ரொம்ப மோசமாக இருப்போம் நம்மளை பார்த்து அவரே நம்ம நம்ம டயரக்டர் நம்பலை யார் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி பயங்கர அப்செட்டில் இருந்தேன் என் ஓய்ஃபீட்லாம் சொல்லியிருந்தேன் நான் அதர்வா கிளிக் பண்ணுறோம் பெரிய மாதிரி வந்து அதர்வா தான் அப்படி சொல்லி என்ன படம் நேற்று நைட்டு தான் பார்த்தேன் அதனால யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தாங்களே எல்லாமே பேசுகிறத கவனிக்க ஆரம்பிச்சேன்னா நிமிஷா பக்கத்துல பக்கத்துலேருந்து பேசிகிட்டே இருந்தாங்களா நான் எனக்கு ஒரு சின்ன டவுட் அவங்ககிட்ட கேட்டேன் படத்தில் அவங்க கேரக்டர் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க அது எந்த மாதிரி டிசைன் பண்ணி போய் என்னோட ஹஸ்பண்ட் டேரக்டரோட தான் அந்த படம் நான் பார்த்தேன் நேற்று நைட்டு இப்போ டிஸ்கஷன் படம் முடிச்சுட்டு பேசும்போது அந்த கேரக்டரோட டிசைன் எப்படி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ எனக்கு தோணுது உங்களை பார்த்துட்டு தான் அவங்க அதை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அது எனக்கு சரியா இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னால அது என்ன டிசார்டர்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரில அது கொஞ்சம் ஹஸ்டண்ட்டு கேட்டேன் என்ன டிசார்டர் அது அப்படின்னு கேட்டேன்னா அப்போ வந்து அது கொஞ்சம் என்ன சொன்னால் எது பயங்கர எனர்ஜியாக இருப்பாங்க எக்ஸ்ட்ராவாக யோசிப்பாங்க ஏதாவது ஒன்று பாட்டு ஆ அப்போ அது எப்படின்னு யோசிச்சிக்கிட்டே படம் ஓட்டிகிட்டு வந்தேன் இதை பற்றி நம்ம என்ன பேசுகிறது அப்படின்னு யோசிச்சிட்டே வந்தேன் வந்து உட்காந்துலேருந்து அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்க்கும்போது ஓ இது இது அது சேர்ந்தது தானா அப்படின்னு சொல்லி ரொம்ப எனர்ஜியாக இருக்காங்க நிச்சயமாக இந்த டீமுக்கு உங்களை நன்றி சொல்லணும் இந்த இந்த படம் பார்த்தேன் ஃபஸ்ட்டு அந்த படத்துலேருந்தே உங்களை அமிச்சிடலாம்னு நினைக்கிறேன் நெல்சன் எனக்கு நெல்சன் பழக்கம் வந்து நான் அந்த நெல்சனுக்கு கால் பண்ணதுக்காக ஒன்று இந்த நெல்சன் கால் பண்ணிட்டேன் ஃபோன் அடிச்சுட்டு யோ எங்கேயா இருக்கே அப்படின்னு கேட்கும்போது மாதிரி நான் நெல்சன் பேச வரவேன் ரொம்ப நெல்ஸ் பண்ணி பேச மாட்டேன் அப்படியே அப்போ ஏன்னா நெல்சன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ஒரு நாள் கூத்து அதோட முதல் படம் பொதுவாக நம்ம என்ன நினைப்போம்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது சினிமா நம்ம வந்து சூஸ் பண்ணுறதுக்கு படம் ரெண்டு ஆப்ஷன் அப்படின்னா ரெண்டு வெரியேஷன் இருக்குது ஒன்று ஃபைட் ஒரு என்ன சொல்கிறதுனா யார் என்ன சொன்னாலும் கேட்காம அடமெண்ட்டாக நம்மளோட கிரியேஷன் இப்படியாப்பட்ட கதைகளை சூஸ் பண்ணி அந்த கதைகளுக்காக ஃபைட் பண்ணி அந்த கதைகளை மேடை ஏற்றுறது அந்த கதைகளை வந்து ஆடியன்ஸில் கொண்டு போய் சேர்க்குறதுன்னு ஒரு விஷன் இருக்குது இன்னொரு விஷன் எது வெற்றியின் பக்கத்தில் இருக்குது எது வந்து சக்ஸஸாக இருக்குது எது நம்மளை போர்ட்ரேட் பண்ணும் நம்மளை ஒரு ஒரு டிரெக்டராக நம்மளை ஒரு செலிப்ரிட்டியாக எதுக்கு போர்ட்ரேட் பண்ணுன்னு சொல்லி சூஸ் பண்ணி அந்த பக்கம் போய் நிற்கிறது சம்பாதிக்கிறது இந்த மாதிரி நெல்சனோட நாலு படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் என்ன ஆச்சரியமாக இருக்கும்னா அவர் கதை ரொம்ப கனமான கதைகளை எடுத்துக்குவார் நான் நிறைய நாள் யோசிச்சுருக்கேன் அவருக்கு வயசு தான் என்ன ஏன் அழகிய அழக இந்த ஒரு நாள் கொடுத்து பார்க்கும்போதும் எனக்கு வந்து அப்போ வந்து அவர் கூட பழகின ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க அவங்க எல்லாம் நெல்சி நெரிசன்னு பேசும்போது ஒரு சின்ன பையன் மாதிரி நினச்சிக்கிறேன் நான் அப்போ இவர் சூஸ் பண்ணுற கதைகள் எல்லாமே வந்து இருக்கட்டும் இல்லை வந்து ஃபர்கானாவாக இருக்கட்டும் ஒரு நாள் கொடுத்தெல்லாம் ஃபஸ்ட்டு படம் தொடங்கின விதமே வந்து ஒரு மெச்சூர்டான இது ஒரு என்ன சொல்கிறது இது வந்து இன்னொரு ஜென் இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்ப்பாங்களாம் இப்போ உள்ள ஜென்ரேஷன் கனெக்ட் ஆகுவாங்களாம் அப்படின்லாம் யோசிக்காமல் ஒரு சினிமாவை நேர்மையாக அது அது நீ கனெக்ட் கனெக்டாவது ஆகலை எனக்கு ஒரு விஷயத்தை காட்டணும்னு தோணுது அது இப்படி தான் தொடங்குன்னு தோணுது நான் அதை அப்படி தொடங்கணும் அந்த மாதிரியான மனிதர்களை இந்த மாதிரி விலகி நிற்கக்கூடிய அங்கங்கே அவர் கதாபாத்திரத்தில் ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் இன்டீரியராக ஒரு லைஃப் இருக்கும் எல்லா கேரக்டர்ஸுக்கும் இன்டீரியராக ஒரு லைஃப் இருக்கும் வெளியே நம்ம எல்லாம் ஜாலியாக இருப்போம் ஆடுவோம் பாடுவோம் என்ன ஏதோ பண்ணுவோம் பொது புத்தி என்ன இருக்கோ பொது புத்தியோட கனெக்ட் ஆகி பொது கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்போம் பட் இன்டீரியராக இருக்கிறத நம்ம வந்து பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ண மாட்டோம் அது நமக்கு பிடித்தமான மனிதர்கள்ட்ட கேர்ள்ஃப்ரெண்ட்கிட்டையோ இல்லை அவங்ககிட்ட கூட நம்ம மறைக்க ட்ரை பண்ணுவோம் அவரோட நாலு படத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்ஸ் அவரோட கேரக்டர்ஸ் இன்டீரியரான அவங்க மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பாட்டுக்கு அவங்க ஆடி இருப்பாங்க மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு அவங்க பதில் பேச அமைச்சிருப்பாங்க மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மனசுக்குள்ளே வந்து இது வரைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஓவியத்தை வெளியே காட்ட ட்ரை பண்ணுவாங்க இப்படியாப்பட்ட கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்ணுறாரு அது என்ன அப்படின்னா எங்கள் ஜென்ரேஷன் டைரக்டர்ஸ் தான் நெல்சன் எங்கள் ஜென்ரேஷனில் அவருக்கு தனியாக இருக்கார் நான் நினைக்கிறது அப்படி தான் அவர் அவர்கிட்ட வந்து ஒரு சோசியல் ரெஸ்பான்ஸ் இருக்குது ஒரு சமூக பொறுப்பு இருக்குது அதே நேரத்தில் அதை எல்லாரும் எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம எல்லா தளத்துலேயும் இயங்கக்கூடிய அது ஒரு ஐடியாக இருக்கட்டும் ஐடி பீப்புளாக இருக்கட்டும் அது எஃப்எம் மாதிரி ஒரு இருக்கட்டும் ஒரு வீட்டுக்குள்ளே அடங்கி கிடக்க இருக்கட்டும் அல்லது மான்ஸ்டர் மாதிரி அந்த எல்லாத்துக்கும் அப்படி தனித்தன அங்கங்கே விடுபட்ட தென்படக்கூடிய டக்குன்னு தென்படக்கூடாது தென்படாத கேரக்டர்ஸ் உள்ளோட உள்ளுக்கில் இருக்கிற வாழ்க்கையை படம் பிடிச்சி காட்டுறதுல அவருக்கு எங்கேயாவது ஒரு மேடை கிடைக்காதா ஏன்னா அவர் பிசை பேசினதில்லை அவர் படம் பார்க்க எனக்கு தோணும் இந்த படம் வந்து அப்படியே ஒரு ஒரு ஆற்றுல இலை தூக்கி போட்டால் அது பார்த்து ட்ராவலாக மெதுவாக போய்ட்டுருக்குள்ள அந்த மாதிரி எந்த சலனும் இல்லாமல் எந்த பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நீங்கள் ஒரு நாவல் படிக்கிற மாதிரியான உணர்வுகளை தரக்கூடிய படங்கள் எடுக்கக்கூடியவர் தான் நெரிசன் நீங்கள் மானசரில் பார்த்தீங்கன்னா எப்படியான காமெடி பண்ணலாம் ஆனால் அதுவே சென்சிட்டிவான காமெடிஸ் தான் பண்ணியிருப்பார் அதை வச்சுக்கிட்டு கோக்குமாக்கெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாரு இது ஏதாவது ஒரு ஸ்டேஜ் கிடைக்காதான்னு நான் எங்கிருக்கேன் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அவர் பேசுகிறதுக்கு ஏன்னா இந்த இந்த தலைவம் ரொம்ப முக்கியமானது அப்படி டீஎம்இண்ணியை பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த கதை வந்து அந்த கதையை வந்து சூஸ் பண்ணதும் இந்த கதையை படம் பண்ணணும்னு சூஸ் பண்ணதும் அவகோட அந்த பயோபிக் சினிமா சினிமாகிராஃபியில் பார்க்கும்போதே எனக்கு தெரியுது அவர் இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுறாரு நினச்சி பார்த்தா அவர் சினி அவருக்கு ஒரு சினிமா அறிவு இருக்குது சினிமா வட்டம் இருக்குது இப்ப என்ன குதிரை வேகமா ஓடும் இப்ப என்ன படம் எடுத்தா பயங்கரமா ஹிட் ஆகும்னு நினைச்சா ஒரு கதையை பண்ண முடியும் ஆனா அவர் அந்த ஒரு ஆற்றின் போக்குல உள்ளக்கூடிய கூடிய கூழாங்கல்லாவே இருக்காது அவருக்கு வாழ்த்துக்கள் நிச்சயமா அந்த லிஸ்ட்ல வந்து டிஎன்ஏ படமும் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான படமா இருந்துச்சு அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரு நாவல் படிக்கிற மாதிரி இருந்துச்சு குட்டியா நம்ம ஒரு நாவல் படிப்போம்ல என் ஹஸ்டண்ட்ட கேட்டேன் எப்படி ராகுன்னு கேட்டா எல்லாருமே நாவல் படிச்சு முடிச்சோன்னே அவங்ககிட்ட கேட்டோம்னா அவங்க அந்த ரியாக்ஷன் தான் கொடுப்பாங்க எந்த பக்கத்தை பத்தி பேசுறது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாருகிட்டையுமே ஒரு மௌ அமைதியும் ஒரு மௌனமும் இருந்துச்சு ஏன்னா இது வந்து இந்த படத்தை பார்க்கும்போது என்னென்னா நீங்கள் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு உண்மையாக நேருக்கு நேராக பார்க்குற ஃபீல் இருக்கும் இந்த படத்தை பார்க்கும்போது என்ன தோணும் அப்படின்னா ஆ ஊடு கத்திலாம் பார்க்க முடியாது ஒரு படத்தை பார்க்கும்போது நாம் நம்ம படுத்து எந்திரிச்சு போன இடத்துல பக்கத்தில் ஒன்று நடந்துருக்கும் நம்ம ஒரு பில் கிட்ட கவுண்ட்ருக்கு நின்றுருப்போம் அந்த கவுண்டருக்கு ஒரு கதை வைக்கணும் நமக்கு தெரியாது நம்ம ஒரு டாக்ஸியில் ட்ராவல் பண்ணியிருப்போம் அந்த டாக்ஸிக்குள்ளே ஒரு பயங்கரமான கதை வைக்கணும் நமக்கு தெரியாது நம்ம இப்படி அங்கங்கே அங்கங்கே வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருக்கோம் அந்த நம்ம நடந்து உட்காந்து தூங்கி சிரிச்ச அல்லது தவிச்ச அந்த இடத்துக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு கதை இருக்கணும் ஹியூமன் வேல்யூவோட ஒரு கதை இருக்கும் அந்த கதையை சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் டிஎன்ஏ வந்திருக்கு நாம் வந்து நம்பி போகக்கூடிய ஹாஸ்பிட்டல் நாம் நம்பி பேசக்கூடிய டாக்டர்ஸ் நாம் நம்பி விரும்பக்கூடிய நம்மளோட துணைகள் நம்மளோட உத உறவினர்கள் நம்மளோட காவல் அதிகாரிகள் இவங்க எல்லாத்துக்குள்ளேயும் கூடிய கதையை வந்து அதை சென்ட்ரு பாயிண்ட் பண்ணி அதுக்குள்ள வேல்யூஸை கிரியேட் பண்ணி அந்த இந்த இது நடந்தால் என்ன ஆகணும் இருக்குல்ல இப்படியாப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க இப்படியாப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க இவ்வளோ நம்ம எவ்வளோ ஹியூமனுக்கு வேல்யூ கொடுக்குறோமோ அதே மாதிரி ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் கிரியேட் பண்ணுற கூடிய அந்த நாசக்கார உலகம் இருக்குல்ல அந்த நாசக்கார உலகத்துக்குள்ள நம்ம எப்படி வாழ் நாம அது தெரியாமல் அதுக்குள்ள எப்படி பின்னி பிணைஞ்சு கிடக்கும் அப்படிங்கிற வெளிச்சத்தை வந்து அப்படிங்கிற ஒரு பயத்தையும் அப்படிங்கிற ஒரு கவனத்தையும் சொல்லக்கூடிய படமா டிஎன்ஏ வந்திருக்கு நிச்சயமா இந்த படம் வந்து அதர்வா புரோ ப்ரோ கூட சொல்லி ஆகணும் அவங்க ஞாபகம் தெரில பெரியர் பெருமாள் கதை கதை சொன்ன முதல் ஹீரோ அவ தான் ஷாக்காக்கா அப்படிதான் இருக்கும் வந்து பகதேசி பார்த்து முடிச்சுட்டு பெரியருமாள் கதை எழுதி முடிச்ச உடனே இந்த யார்கிட்ட போகலாம் ஹீரோ அப்படிங்கும் நான் நான் சாரோட பயங்கமான ஃபேன் இதையுமே இதையுமே இன்னும் பாட்டு பாடி அழுத நமக்காக அழுத ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லி ஏன்னா சைடு லவ் அதிகமாக பண்ண தலைவர் ஓகேங்களா அது ஒன் சைடு லவ் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம் சைடு லவ்னா சொல்லி அது ஏற்றுக்கொள்ளாதப்படாத படாத காதல் ஒன்சை லவ் கிடையாது சொல்லவே எனக்கு நீ சொல்லணும் அவசியமே கிடையாது எனக்கு ஒன்று பிடிக்கும் அப்படின்னு ஒரு நமக்கு கெத்த கொடுத்தது சார் தான் அவர் அவர் ஒரு பையன் ஹீரோ ஆகிட்டார் சொன்ன உடனே நான் பானா காத்தாடி வந்த உடனே பெரிய மால்குள்ளே வச்சு யோசிச்ச ஹீரோ அப்படிங்க தான் ஏன்னா மொழிசாக்கு பையன் நம்மள மாதிரி தான் பாப்புல எனக்கு பாப்புல பார்ப்பேன் நம்மளை மைதா இருக்கு பாப்புல இந்த கதைக்கு பயங்கரமாக ஆக்டா ஆப்டா அப்படின்னு சொல்லி மீட் பண்ணலாம் செஞ்சேன் கதை சொன்னேன் பட் ஏதோ ஒரு அவோட பிஸி ஷெடியூலில் அந்த கதை ஆகல சொன்னால் நம்ப மாட்டேங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்கு சா மொழிசா பையன் ஒத்துக்கதை கதை பண்ணலையே இப்படி ஆகலிச்சு தான் அந்த படத்தை பண்ணுறது வேற ஹீரோட்ட போயிடலாமா அப்படி வேற ஹீரோ மொழிசாருக்கு பையனே ஒத்துக்கல இந்த கதையை நம்மளை பார்த்து நாம் இப்போ இப்பவுமே இப்படி தான் இருக்கோம் அப்போ ரொம்ப மோசமாக இருப்போம் நம்மளை பார்த்து அதையே நம்ம நம்ம டயரக்டர் நம்பலை யார நம்ம போக அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அப்செட்டில் இருந்தேன் என் ஓய்ஃபிட்டுலாம் சொல்லியிருந்தேன் நான் அதர்வா கிளிக் பண்ணுறோம் பெரிய மாலை வந்து அதர்வா தான் அப்படி சொல்லி அது நடக்கலை பட்டு எனக்கு தெரியும் ஒரு நாள் அவட்ட நான் யாவை பற்றி சொல்லுவேன் இந்த உங்களுக்கு அதுக்கு அதுக்கான சந்திப்பே நடக்கலை ரெண்டு தூக்கும் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நம்ம சந்திக்கவும் நினைக்கிறேன் அன்னைக்கு அப்புறம் எங்கேயாவது கிராஸ் பண்ணியிருப்போம் பட் ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து எமோஷ்னலான ஒரு சந்திப்பு நடந்ததுன்னா இன்றைக்கி தான் நடந்திருக்கு கிட்டத்தட்ட ஏழு ஏழு வருஷம் ஆச்சு அப்பமே இருந்து அவருக்கு மேலே ஒரு பார்வை இருந்திருக்கு அந்த பார்வையின் அடிப்படையில் நிச்சயமாக அவர் என்ன சொல்கிறதுனா இன்னும் உயரம் போகக்கூடிய ஒரு நடிகர் தான் இன்னும் உயரம் போகக்கூடிய உயரமாக இருக்கனாலே கொஞ்சம் சுலோவாக போகிறாங்கன்னு தெரில இன்னும் உயரம் உயரமாக போகக்கூடிய நடிகர் தான் அவளுக்கான கெப்பாட்டி கெப்பாசிட்டி வந்து உடம்பு ஆற்றல் அதுக்குள்ள ஒரு வேகம் எல்லாமே இருக்குது டிஎன்ஏ நிச்சயமாக அவருக்கு ஒரு ஒரு முக்கியமான படமாக இருக்கும் நம்புறேன் வாழ்த்துக்கள் ப்ரோ அப்புறம் படத்தின் கதாநாயகிகள் ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க அவங்க அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் நிமிஷா அதான் சொல்லிட்டு அவங்கள பற்றி முதல்ல ஏன்னா உண்மையாகவே உங்களுக்கு ஒரு ஃபேன் தமிழ்நாட்டில் இருக்காங்க ஒரு ஹீரோயினுக்கு ஃபேன் உருவாகுது வந்து நல்லா நினச்சிட்டு இருக்க மாதிரி கிடையாது அவங்க கொடுக்குற சித்திரம் இருக்குல்ல வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் நான் நமக்கு அந்த பொண்ணோட உருவம் வந்து உருவம் வந்து அகம் சொல்கிறது நான் ஓகேங்களா அந்த கண்ணோ அந்த கண்ணுக்குள்ளே தென்பட்ட ஏதோ வெளிச்சமோ நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்பவும் கூட நமக்கு தென்பட்டுகிட்டே இருந்துச்சு நம்ம அந்த ஹீரோயினை தான் மனசுக்குள்ளே நினைக்கும் ஓகேங்களா அந்த கேரக்டர் தான் நம்ம மனசுக்குள்ளே நினைக்கும் நான் நீங்கள் நம்ப மாட்டிங்க நானும் இதே ஆக்சிடென்டெலாம் சொல்லியிருக்கேன் என்ன எந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த நிமிஷா இருக்காங்கள அவங்க ஆனால் அவங்ககிட்ட நான் வந்தது இல்லை ஆனால் நான் ஆக்சிடென்ட் அடிக்கடி சொல்கிறது வந்து நிமிஷா நிமிஷாக்காங்க அவங்கள மாதிரி ஒரு பொண்ணு தான் இருக்கும்டா இப்படி சொல்லியிருக்கேன் நான் அப்படி சொல்லக்கூடிய இந்த மனிதர்களோட இயல்பான மனிதர்களுக்குள்ளே டக்குன்னு தென்படக்கூடிய உருவமாக நீங்கள் இருக்கீங்க ரொம்ப தூரத்தில் இல்லை நீங்கள் எங்களுக்குள்ளேயே புலஞ்சிக்கிட்டு கூடிய முகம் அதுக்கான திறன் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கு வாழ்த்துக்கள் நீங்கள் இன்னும் நிறைய படம் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள் அப்புறம் தலைவர் நம்ம அம்பேத்கர் அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது என்ன சொல்கிறதுன்னா பத்து படம் எனக்கு தான் லிஸ்ட்டு சொல்லிட்டு இருந்தார் எனக்கு ஷாக் ஆகிடுச்சி இவ்வளோ படமா அப்படின்னு சொல்லி ஏன்னா இப்போ என் என்னோடய ஒய்ஃப் சொல்லுவாங்க நீ அரசியல் பேசுது சினிமாவில் பேசு இது பண்ணு எழுது இதுதான் ஓகே பட் ஆனால் அரசியல்வாதி மாதிரி யோசிச்சிடாத அப்படிம்பாங்க அரசியல்வாதி மாதிரி யோசிச்சு ஏதாவது மேடையில் கைப்பற்றாத மேடையில் பேசுகிறாத அந்த அரசியல்வாதி தன்மை வந்துடுச்சு அப்படின்னா உன்னால் சினிமாக்குள்ளே கிரியேட்டிவிட்டி நீ இழந்துடுவேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க உன்னோட உனக்குள்ள இருக்கிற வாழ்க்கை இந்த வாழ்க்கைக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது அந்த அரசியல் உன்னோட கலைத்தன்மையை கலை ஒரு ஆங்காரம் இருக்க அந்த ஆங்காரத்துக்கு நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு ஆனால் அரசியல்வாதிக்கிட்டு அந்த ஆங்காரம் இருக்குமான்னு தெரியாது ஏன்னா அது ஒரு மேடை அது மக்களை மெயின் ஸ்ட்ரீம் மக்களை நோக்கி கவரக்கூடிய மெயின்ஸ்ட்ரீம் மக்களை கவரக்கூடிய மட்டும் கிடையாது மெயின்ஸ்ட்ரீம் மக்களை தனக்கா தனக்கான ஆட்களாகவே மாற்றக்கூடிய அரசியல்வாதி பாயிண்ட் ஆஃப் தனக்கான மக்களாக மாற்றக்கூடியது கிடையாது கலை இந்த மக்களை சமூகத்துக்கான மக்களாக மாற்றக்கூடியது தான் கலை அப்போ அரசியல்வாதியாக மாறின சினிமா போயிடுங்கும் போது ஒரு அரசியல்வாதியாக வந்து பத்து படம் பண்ணியிருக்காரு இந்த பத்து படமும் நல்ல நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு அவர் சொன்ன லிஸ்ட்டை நான் நேற்று தான் கேட்டேன் எனக்கு கல்வி திமுக உங்கள் படம்னு தெரியாது என் கல்வி ஆச்சரியமாக இருந்துச்சு அப்போ ஜிப்ஸி ஜிப்சி ப ஜிப்சி மணங்கொத்தி மணங்கொத்தி எல்லாம் பண்ணியிருக்காரு மனங்குத்தி பிறையை பண்ணியிருக்காரு ஜிப்சி பண்ணியிருக்காரு கல்வெத்தி முகன் பண்ணியிருக்காரு டாடா பண்ணியிருக்காரு இன்னைக்கு எல்லாருமே நல்ல டேரெக்டராக இருக்காங்க ராஜமுருகனை வந்து ஜிப்சி பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு கான்செப்டை அவ்வளோ அவ்வளோ ஆர்டிஸ்டிக்காக எடுத்துருப்பாங்க அந்த படத்தை அந்த படம் எடுத்துகிட்டு இருப்பாங்க அந்த படத்தை இன்னும் செலிப்ரேட் பண்ணுறாரு அந்த படத்தை கொண்டாடுறாரு அது ஏன் படம் இருக்காது ஜிப்சி அப்படி ஜிப்சி ப்ரொடியூசர் நான் சொல்கிறாரு இந்த கெத்துலாம் இருக்குல்ல ரொம்ப நல்ல விஷயம் சினிமாவுக்கு ஒரு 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 ப்ரொடியூசர் அரசியல் தன்மையோடும் இருந்து சினிமாவையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட பேசும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது அரசியலை ஒதுக்கிட்டு சினிமா பேசுன்னு சொல்லி பழகுறாங்கல்ல அது ரொம்ப பயமாக இருக்குது ஏன்னா அவங்க நல்லாவே தெரியும் சினிமாவில் முடிச்சக்கப்ப எல்லாரும் அரசியல் தான் போவாங்க ஆனால் இப்போ தொடக்கத்தை நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா அரசியல் மட்டும் அண்ணா தலைவா அப்படி அவங்க பேசும்போது எங்கள் ஆச்சரியமாக இருக்கும் அப்படி பேசின ஆட்கள் எல்லாருக்குமே நீங்க அரசியல் தான் போவாங்க அப்போ அரசியல் இல்லாமல் எங்கள் வாழ்க்கை இல்லைன்னு நமக்கு நல்லாவே தெரியும் அப்போது இந்த சினிமாக்குள்ளே பேசும்போது மட்டும் கொஞ்சம் அப்படியே கிடனாக இருந்து பேசுவாங்க ஆனால் அவங்க எம்எல்ஏ மக்களோட இருக்க ஒருத்தர் ரெண்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம் எம்எல்ஏவான பத்து வருஷம் போய் எம்எல்ஏ தான் அவர் வந்து படங்கள் படம் தம்பி அப்படின்னாரு நீ பாத்துட்டு சொல்லி தம்பின்னு கூட அவர் சொல்லிட்ட நீ பாத்துட்டு தம்பின்னு கூட சொல்ல தம்பி நல்ல படம் நீ பாத்து அப்படின்னாரு அந்த தன் படத்தின் மீது ஒரு ஆங்காகமான நம்பிக்கையும் அதை என்ன அப்படின்னு சொல்ற இருக்குல்ல அந்த கெத்து இருக்குல்ல இந்த இது ஒன்று எடுத்திருக்கோம் அதை பார்த்துட்டு சொல்லேன் அப்படிலாம் சொல்ல அவர் நான் நல்ல படம் எடுத்திருக்கேன் அந்த படத்துக்கு மட்டும் இல்லை இன்னும் முடிவு பெறாத படத்துக்குலாம் அவர் சொல்கிறாரு ஒய்ஃப்னு படம் வந்து பண்ணிக்கிற தம்பி சம படம் அவன் எழுதி வச்சுக்கோ நல்ல பெரிய டேரக்டர் ஆவான்னு சொல்கிறாரு அப்போ அவன் டாடா டேரக்டர் சொல்கிறாரு அவன் இன்னும் அவனுக்கு அவன் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டான் அவனை நான் தான் டேரக்டர் ஆகினேன் அவனை கூப்பிட்டு அடுத்த படம் கொடுக்கணும்னு ரெடி பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் பற்றி பேசிக்கிட்டு விட்டு ஆளாக இருக்க அப்படின்னு நம்மளையும் பிடிச்சது நீ எப்போ சொல்லு அப்படிங்காப்பிள்ள நான் சொன்ன போச்சு உள்ளே வச்சு பூட்டிட்டாங்க சாவி யார் வச்சிருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டேன் என்னோட சாவியை யார் வச்சிருக்கானே தெரில உள்ளே வச்சு பூட்டிட்டாங்க நான் இருந்தே படம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அதனால் ஒரு இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம் சூப்பர்னே ரொம்ப நன்றி ஏன்னா இந்த டீம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போக நம்ம படம் கிடையாது அப்படின்னு போவோம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் உட்காந்துக்கப்பு தான் தெரியும் உட்காந்து அவங்க ஃபுல்லாக நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாக இருப்பாங்க அப்படி இந்த மேலேயே ஃபுல்லாக பாலசத்தியனுக்காது ஏன்னா அது செமையாக அடிச்சிருக்கீங்க அது என்னமோ தெரில உங்களை பார்த்துட்டு கே எல்லா கேரக்டருமே இப்போ பாலசத்தியை பார்த்துட்டு சில கேரக்டர்ஸ்லாம் உருவாக்குறாங்க இந்த தோற்றத்தோட மனிதத்தன்மையோட தோ ஒரு நேர்மை வேணும் அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் என்ன அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் நெளிவு சுழிவோட குலைவாவே யாரை பார்த்தாலும் உடனே கட்டிப்பிடிக்கிற உடனே கை கைப்போடுற ஓ ஊவம் வேணும் அப்படின்னா பாலசத்தியன் கூப்பிடு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுச்சு சினிமா அப்போ சுப்பிரமணியான சுப்பிரமணிய சார்னு எவ்வளோ கோவப்பட்டா பார்த்தீங்களா ஏதாவது மார்னிங்காக கொண்டு அப்படின்னு சொன்னார்ல அப்படிதான் படத்தில் அவர் தொடங்க பாயிண்ட்டு அவர் தொடங்கின புள்ளி கடைசி நின்று ச படம் முடியும் போது அவர் இருந்த இடம் எல்லாமே மாசா இருந்துச்சுன்னு வாழ்த்துக்கள் ஒரு சேத்தன் சார் நிறைய பேர் இங்கே எல்லாருக்குமே எனக்கு எங்கள் அப்போ அதிஷாவை பற்றி சொல்லி ஆகணும் அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒரு ஏன்னா இந்த மாதிரி ரைட்டர்ஸ் வரும்போது என்ன நடக்கும்னா எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது நம்ம படத்தை கேள்வி கேட்டு நிறைய படங்களை கேள்வி கேட்டு நிறைய படங்களை வந்து ஒரு நிறைய படங்களை ஒன்று எதிர்பார்ப்பாங்க அவங்க அவங்க ரைட்டர்ஸாக மாறும்போது நாம மற்ற படங்கள்கிட்ட என்ன எதிர்பார்த்தோம் அப்போ நம்ம படங்களுக்குள்ள என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணக்கூடிய முடிவு பண்ணி வேலை செய்யக்கூடிய எழுத்தாளர்கள் உள்ளே வந்தால் சினிமா நல்லாயிருக்கும் அப்படியே அதிஷா வந்து நிறைய படங்களை விமர்சிச்சிருக்காரு நினைக்கிறேன் நிறைய படங்கள் என்ன படம் எடுக்கிறீங்க அப்படிலாம் பேசியிருக்காரு ஓகேங்களா நிறைய படங்களை கலாச்சு விட்ருக்காப்புல இன்னைக்கு அவர் படம் எடுக்க வந்திருக்காருனா அந்த எல்லாமே மனசில் ஓடும் ஓகேங்களா அப்போ எல்லாம் மனசுல ஓடுங்கும் போது என்ன வேண்டாம் எது இந்த சமூகத்துக்கு அவசியமற்றது இது சந்தோஷமாக இருக்கலாம் ஜாலியாக இருக்கலாம் ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் காதலிக்கலாம் ரொமான்ஸ் பண்ணலாம் எதுவும் பண்ணலாம் ஆனால் எதை எப்படி இதை கொடுத்து வரக்கூடாது அப்படிங்கிற தெளிவும் ரைட்டர்ஸ்ட் இருக்குன்னு அவனு அவர் எதை நம்ம வந்து புஷ் பண்ணி கொடுத்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவள் அந்த படத்தில் வேலை பார்த்துக்கறாங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியும் அவ பார்த்தோன்னே ஆச்சரியமாக இருந்துச்சு வாழ்த்துக்கள் ப்ரோ உண்மையாகவே சொல்கிறேன் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த இடத்துக்கு நீங்கள் போகணும் நல்ல இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் ரொம்ப நன்றி